தமிழ்ச்சங்கத்திற்கு இன்று மிகவும் ஒரு சிறப்பான ஒரு திருநாள் என்றுதான் கூற வேண்டும். சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தில் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சேர்ந்து அணியம் என்கிற புத்தகம், தன்மரம் என்கிற புத்தகம் என்று புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் புத்தகங்கள் வெளியிட்டுள்ளார்கள். ஆனால் தலைவராக பணியாற்றியவர்கள் தனியாக புத்தகம் எழுதி வெளியிடுவது என்பது இதுவே ஒரு முதல் முறை என்று தோன்றுகிறது. ஏனென்றால் தலைவராக இருப்பவர்கள் எப்பொழுதுமே மிகவும் பரபரப்பான பணிகளில் சூழலில் இருப்பதால் எந்த விதமான புத்தகங்கள் எழுதும் சூழலில் இருக்க முடியாதவாக இருந்த பொழுது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் திரு க. நடராஜன் ஐயா அவர்கள் தன்னுடைய வலுவான வேலை நேரங்களுக்கிடையே இந்த மூன்று புத்தகங்களை எழுதியது என்பது மிக மிகவும் சிறப்பானது. 2 புத்தகங்கள் 28, 1 20, மொத்தம் 76 பக்கங்களும் இணையில்லா பக்கங்களாகும். ஒவ்வொரு புத்தகத்தையும் நீங்கள் ஒரு புத்தகத்தை வாசிப்பது போல தொடர்ச்சியாக வாசிக்க வேண்டும் என்பது இல்லை. எந்த ஒரு பக்கத்தை பிரித்து படித்து பார்த்தாலும் அங்கே உங்களுக்கு ஒரு முத்து முத்தான கருத்துக்கள் உங்கள் மனதில் வந்து சேரும். இந்த புத்தகத்தை மூன்று புத்தகத்தையும் படித்துவிட்டு நான் கொஞ்ச நேரம் இந்த புத்தகங்களை தள்ளி வைத்து விட்டேன். ஏனென்றால் அந்த புத்தகங்களிலிருந்து அவ்வளவு ஒரு கதிர்வீச்சு போல ஒரு மின்சாரம் பாய்ந்து கொண்டே இருந்தது. சற்று நேரம் பிறகுதான் திரும்பவும் எடுத்து மறுமுறை வாசித்து பார்த்தேன். அதுவும் புத்தக வடிவமைப்பு ஐயா அவர்கள் மிகவும் சிறப்பாக செய்திருக்கிறார். அறிவுரை அல்ல அக்கறை, அதில் வந்து தன்னுடைய படத்தை போட்டிருக்கிறார். அந்த முகம் பார்ப்பதற்கும் உண்மையுடன் அக்கறையுடன் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அறிவுரை சொல்வது போல இருக்கிறது. இதில் உள்ள ஒவ்வொரு வரியும் மிகவும் சிறப்பான வரிகள். இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து பார்த்தால் புரியும். இதில் எவ்வளவு மனிதர்கள் மீதான, இளைஞர்கள் மீதான, வளர்ச்சிகள் மீதான அக்கறை முழுதும் 100% நிறைந்து உள்ளது என்று. பெண் பேதை அல்ல மேதை, இதுவும் வந்து மிகவும் ஒரு சிறப்பான புத்தகம். பெண்களை பற்றிய ஒரு புதிய பார்வையில் மிகவும் மிகவும் முற்போக்கான ஒரு சிந்தனைகள் எழுதப்பட்டுள்ள புத்தகம். மொழி வெறியல்ல நெறி, இந்த புத்தகமும் ஒரு மிகவும் சிறப்பான புத்தகம். ஏனென்றால் தமிழ் ஆனது எந்த அளவுக்கு இன்று நிற்கிறது என்பதற்கான அடித்தளம் போட்டவர்களுடைய வரலாற்றை மிக பெரும் அளவில் சொன்ன ஒரு புத்தகம். நானும் மொழிக்காக போராட்டங்களில் பள்ளி படிக்கும்போது கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அதனுடைய ஆரம்பம் என்பது 1937 துவங்கி இருக்கிறது என்று கூறி, தமிழ் மொழி அவரவர் தாய்ப்பால் அவரவருக்கு சுவைதான், எவர் மறுக்க எவருக்கும் உரிமையுண்டோ என்கிற ஒரு முகப்பு அட்டையின் அழகான வரிகளோடு புத்தகம் வடிவமைப்பும் சரி, உள்ளே போட்டிருக்கும் கருத்துக்களும் சரி, ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை மிகச் சிறப்பானதொரு புத்தகம் இந்த மூன்று புத்தகங்களும். அனைவரும் இந்த புத்தகத்தை படித்து வாசித்தும் பொழுதுதான் இதனுடைய முழுமையான பலனும் இன்பமும் உங்களுடைய அறிவு செருக்கும், அறிவில் செறிவும் நிறையும். கண்டிப்பாக இந்த மூன்று புத்தகங்களும் படிக்குங்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்ட தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்து.